எவ்வளோ எவ்வளோ ஐயோ அந்த பிள்ளைய பாருங்க.
நிம்மதியா இருக்க முடியாது. தள்ளுங்க.
இஞ்சா பத்தி அந்த பிள்ளைய நான் அம்மாடி அம்மாடி நான் கிராம இல்ல அம்மாடி என்னைய பிடிச்சி தள்ளி விட்டுட்டு போயிட்டாளுகளே.
சரி போங்க.
நீ ஓடாத, என்னால் இழப்பு தாங்க முடியலை.
என்ன எனக்கு நானே
என்னை அங்கே தள்ளி விட்டு இந்த கையில் வேற கீறி விட்டுருச்சு. நீ ஏன் அப்படி ஓடியார? மெதுவா நில்.
நிம்மதியா எங்கிட்டாச்சும் போடுங்கம்மா.
நிம்மதியா பண்ணணும். கோட்டு கடைக்கு போகலாமா?
புருஷன் சொல்லி தாங்க முடியல.
எவனாலும் பொம்பளை போவாளாடி. எவ்வளோ எவ்வளோ ஐயோ அந்த பிள்ளைய பாருங்க. எவ்வளோ இந்தல இல்லை இந்தல இல்லை வண்டி என்னவள ஓட்டுற?
என்ன என்ன நான் வயலுக்கு போறேன்.
வயலுக்கு போறியா?
ஆமா
நீ என்ன நிலைமையில இருக்கிற? வண்டி ஓட்டலாமால? மாசமா இருக்கிறவள இப்படி ஓட்டலாமாவில? நல்லதா பிள்ளை ஒன்றா ஏ கெராத்த என்னட்ட இழுத்து விட்டுறாத.
தலை தள்ளிவா, நான் வயலுக்கு போகணும். என்ன
நீ எதுனாலும் நினைச்சுன்னா அந்த கரகம் வந்துடும். அங்கே இருந்து என்னோட வம்பு இழுக்கிற.
எந்த கேரகம்
சும்மாவே நல்லா இருக்கிற வீட்டை உடச்சு போட்டோம்னு சொல்லி சண்டை இழுத்துக்கிட்டு இருந்தேன். வயலுக்கு போறவள நடந்து போகாம என்ன வண்டியில ஓட்டிட்டு போற?
வேற எங்க போக?
மசக்கையா இருக்கிறவள செய்யக்கூடாதுல, இறங்கல.
சுத்தியா
எதுனாலும் ஒண்ணு ஆயிரும்.
சரி தள்ளுங்க, நான் வயலுக்கு போகணும்.
என்ன தேவையில்லாத விஷயம்?
ஆமா
ஏன் நாண்டாலும் கொஞ்சம் பைய பையன் இது பண்றோம்ல.
இங்க வேணாம், டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, கிளம்புங்க, வயலுக்கு போகணும்.
ஓ புருஷனுக்கு தெரிஞ்சா என்னோட சண்டைக்கு வருவேன். நீ இப்படி இது பண்ணேன்னா நீ கூத்தாடுறது அவனுக்கு தெரியாது.
வேற
கிளம்பிடுவேன் அதோட சண்டைக்கு எங்களோட.
நான் சும்மா நடந்தாச்சு போறேன். நிம்மதியா இருக்க முடியாது. தள்ளுங்க.
இஞ்சா பத்தி அந்த பிள்ளைய நான் வாங்கி கா ஏன் இந்தாவில ஏன் அம்மா இப்படிலாம் போகக்கூடாதம்மா நடந்து.
சரி
நான் என்ன செய்யட்டும், ஓடக்கூடாது. ஏன் ஏன் இங்க உள்ள ஏன் இங்க வரு இவ்வளோ இவ்வளோ இந்த ஏன் ஏன் இந்த ஸ்டாப்பு நில்லு.
என்ன
மாசமா இருக்கவங்க என்ன குடுகுடுன்னு ஓடியார் அப்படி மெதுவா வாவல.
வேற எதுக்கு நிம்மதியா இருக்க? தள்ளுங்க.
இங்கே பாருவேன். ஐயா சொல்றா, நான் சொல்றா கேளு. விளையாட்டு காரியமல்ல. அவன் இல்லாத நேரத்துல பிரச்சனை பெருசாயிரும் நின்று.
என்ன என்ன பிரச்சனை சொல்லுங்க.
நீ என்ன இப்படி இப்படி நடக்கிற?
வேற பல்லு முக்கள் ஆயிடுச்சு, என்ன விடுங்க.
ஆஹா அதெல்லாம் போகக்கூடாது. நான் சொல்றா கேளு, மெதுவா போ.
போங்க.
அம்மாடி அம்மாடி நான் கொடுத்துட்டேன். பேதியில ஓவ இங்கே பாத்தியா?
நானே சும்மா கால் இருக்கு. தள்ளுங்க சாமியடா.
ஏ டம்மு என்ன செய்யட்டும், என்னால ஓட பெறாம இல்ல. அம்மாடி என்னைய பிடிச்சி தள்ளி விட்டுட்டு போயிட்டாளுகளே. நீ ஓடாத, என்னால் இழப்பு தாங்க முடியலை.
என்ன எனக்கு நானே
என்னை அங்கே தள்ளி விட்டு இந்த கையில் வேற கீறி விட்டுருச்சு. நீ ஏன் அப்படி ஓடியார? மெதுவா நில்.
நிம்மதியா எங்கிட்டாச்சும் போடுங்கம்மா.
நிம்மதியா பண்ணணும். கோட்டு கடைக்கு போகலாமா?
புருஷன் சொல்லி தாங்க முடியல.
எவனாலும் பொம்பளை போவாளாடி. நீ பழைய கொடுக்குறியாடி இருக்கிற பொம்பளைகளுக்கெல்லாம்? வெக்கப்படாத, நிமிர்ந்து சொல்லு.
இல்லை
பார்த்து மெதுவா நட. ஒரு வேலை வட்டியை பார்க்கலாம்.
இந்த கிரகம் என்னை விட்டுட்டு போக மாட்டேங்குது.
ஐயோ நீ கிரகத்துக்குன்னு இழுத்துட்டிய, அதை நினைச்சுல எனக்கு பெரிய வேதனையா இருக்கு.
ம் ம்
நீனுமா என்னைய கிரமான் இருக்கிற? வாந்தி எடுக்காம எனக்கு பாதி புளிய கரைச்சிருச்சு.
ம்
ஒன்னே வச்சுக்கிட்டு நான் லோல் அடிக்கிறேன் இன்னுமா என்னத்தைனா நீங்க திடீர் திடீர்னு மயங்குவீங்க, வாந்தி எடுப்பீங்க.
பார்த்தீங்களா எங்கள் அம்மாவுக்கு என்னத்தை
இதுக்கெல்லாமா நான் பொறுப்பு? ஒண்ணுக்கே விட தெரியாம தெரிஞ்சு அலையிறே.
ம் ஆம்பளை பிள்ளை வேணுமா வேணாமா?
எனக்கு ஒரு விலை வேணாத்தா. ஏன் இங்க பாரு என்ன சாச்சற?
ஏன்?
உன்னை வச்சு வளர்த்து வாழ்மையாக்கி நல்லபடி ஆக்கு.